இருக்கையில உட்காருங்க, தயவு செய்து சொல்றேன். நீங்க நீங்க ரெண்டு முக்கியமான தீர்மானம் வந்திருக்கு, அதுல பேச வரவங்க என்ன கருத்து சொல்றாங்க, யாருமே உட்கார்ந்து கேட்க மாட்டேங்கிறீங்க நீங்க. நான் வருத்தத்தோட சொல்றேன்,
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த இரண்டு அரசினர் தீர்மானமும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்மானமாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நான் கருதுகிறேன். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா எந்த மாநில உரிமைகளுக்காக இங்கு முழங்கினார்களோ, போராட்டங்களை முன்னெடுத்தார்களோ, அந்த மாநில உரிமை முற்றுமுதலுமாக பறிக்கப்படுகின்ற ஒரு மோசமான ஒரு சூழலை ஒன்றிய அரசு இன்றைய தினம்
தயவு செய்து எல்லாரும் இருக்கையில உட்காருங்க, தயவு செய்து சொல்றேன். நீங்க நீங்க ரெண்டு முக்கியமான தீர்மானம் வந்திருக்கு, அதுல பேச வரவங்க என்ன கருத்து சொல்றாங்க, யாருமே உட்கார்ந்து கேட்க மாட்டேங்கிறீங்க நீங்க. நான் வருத்தத்தோட சொல்றேன். மாண்புமிகு உறுப்பினர்.
ஆக இந்த மாநில உரிமைகளை இன்றைக்கு காலில் போட்டு மிசி நசுக்கி ஒரு சர்வதிகார தன்மையோடு இந்திய நாட்டின் பன்முகத்தன்மையும் ஜனநாயக மாண்புகளையும் குழி தோண்டி புதைக்கின்ற நடவடிக்கைகளில் ஒன்றிய பாரதிய ஜனதா பாசிச அரசு தொடர்ந்து நடத்தி வருகிறது. ஒன்றிய பாரதிய ஜனதா பொறுப்பேற்றதிலிருந்து இந்திய ரிசர்வ் வங்கியினுடைய கவர்னருக்கு இருக்கிற அதிகாரத்தை தன்னகத்தில் எடுத்துக்கொண்டு கவர்னரின் ஒப்புதல் இல்லாமல் இந்திய ரிசர்வ் வங்கியின் பணத்தை ஒன்றிய அரசு கையில் எடுத்தது கடந்த கால வரலாறு. இந்திய தேர்தல் ஆணையத்தை சார்ந்தவர்கள் ஒரு சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ளவர்களாக நியமனப்படுகிற சூழல். இந்திய தகவல் உரிமை ஆணையத்தின் தலைவராக பொறுப்பேற்பவர்களும் ஒரு சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இந்திய நாட்டின் முப்படை தளபதிகளின் பதவிகளை காலி செய்து முப்படை தளபதிகளுக்கும் ஒரே சித்தாந்தத்தையும் கருத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தலைவராக நியமிக்கப்படுகின்ற சூழல். இந்திய நாட்டின் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதிகளாக இருந்தவர்களுக்கு ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையிலே ஆளுநர் பதவிகள் வழங்கப்பட்டு தான் ஏற்றுக்கொண்ட சித்தாந்தத்தின் கருத்தையும் வெளிப்படுத்தக்கூடியவர்களை இந்த நாட்டின் உச்சபட்ச பதவிகளை அமர்த்தப்படுகின்ற ஒரு சூழல். இன்றைக்கு இந்தியா என்பது பல்வேறு மொழிவழி தேசிய இனங்களை கொண்டு ஐநூத்தி நாற்பத்தி ஆறுக்கு மேற்பட்ட சமஸ்தானங்களை கொண்டு ஒரு குடையின் கீழ் இந்த நாடு இன்றைக்கு மிகச்சிறப்பாக உலகத்தில் மிகப்பெரிய ஜனநாயக மாண்புடைய நாடு என்கிற இந்த வரலாற்று சிறப்புமிக்க பெயரையும் புகழையும் மாண்பையும் அழித்தொழிக்கிற வேலைதான் இன்றைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த மிக மோசமான ஒரு நடவடிக்கை ஆகும்.
இன்றைக்கு மறு சீரமைப்பு என்கிற பெயரில் இன்றைக்கு இந்திய அரசு கொண்டு வந்த சட்டத்தின் அடிப்படையில் மக்கள் தொகையை குறைப்பதற்காக இன்றைக்கு நாம் இருவர் நமக்கேன் இருவர் நம் என்ற ஒரு கருத்தில் தொடங்கி நாமே இருவர் நமக்கு ஒருவர் போதும் என்கிற அடிப்படையில் இந்தியாவில் தமிழகம் இந்திய நாட்டின் முன்னோடி மாநிலமாக இன்றைக்கு இந்த குறைந்த பேறு விகிதத்தை கட்டுப்படுத்தி ஒரு மிகச்சிறந்த ஒரு மாநிலமாக பல்வேறு குடி குறியீடுகளில் இந்தியாவின் தலைச்சிறந்த மாநிலமாக விளங்கி வருகின்ற அந்த மாநிலத்தில் நீங்கள் மக்கள் தொகையில் குறைந்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால் உங்களுக்கான நாடாளுமன்ற தொகுதிகளை குறைக்கிறோம், சட்டப்பேரவை தொகுதிகளை குறைக்கிறோம், உள்ளாட்சி துறைகளின் தொகுதிகளை குறைக்கிறோம் என்கிற இந்த நிலைப்பாடு என்பது மாநில அரசின் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் உரிமைகளையும் மாநில மக்களின் உரிமைகளையும் இன்றைக்கு குழி தோண்டி புதைக்கிற ஒரு செயல் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக மாநில உரிமைகளை தந்தை பெரியார் தமிழ்நாடு தனிநாடு வேண்டும் என்று கோரினார். பேரறிஞர் அண்ணா மாநில சுயாட்சி கோரினார். இந்த தேசத்தின் விடுதலைக்காக போராடிய காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் தென் மாநிலங்கள் தனிநாடாக ஆகும் என்ற கருத்தை ஒரு தேசத்தின் மீது கட்சி நடத்துகிற, தேசியத்தின் மீது கட்சி நடத்துகிற காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் பிரதி பேசுகிறார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு அவர்களாலே சகித்துக் கொள்ள முடியாத ஒரு ஆணவ அடாவடி, ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மதம், ஒரே கோவில், ஒரே உணவு, ஒரே வழிபாட்டு உரிமை என்கிற ஆதிக்கத்தை நிலைநிறுத்துகிறதை தமிழ்நாடு போன்ற ஜனநாயக மாண்புள்ள சுயமரியாதை கொண்ட நாடு ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதைதான் இன்றைக்கு தந்தை பெரியார் வழியில், பேரறிஞர் அண்ணாவின் வழியில், முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில், தளபதி அவர்கள் தென்னிந்தியாவின் முதல் குரலாக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்த்து இந்த அரசினர் தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார்.